வணக்கம், நான் உங்கள் டாக்டர் மெல்வின். ஹோமியோபதியின் தந்தை என்று அழைக்கப்படுகிற ஹோமியோபதி சிஸ்டத்தை கண்டுபிடித்த டாக்டர் சாமுவேல் ஹானிமன் அவருடைய பிறந்தநாள் ஏப்ரல் 10ஆம் தேதி. அது ஒவ்வொரு வருஷமும் உலகம் பூரா வேர்ல்டு ஹோமியோபதி டே அப்படின்னு சொல்லி செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதை ஒட்டி இந்த அவேர்னஸ் வீடியோ. ஹோமியோபதி மருத்துவர்களை பற்றி பல விஷயங்கள் தெரிஞ்சிருக்கலாம், இருந்தாலும் பொதுமக்களுக்கும் பேஷண்ட்ஸுக்கும் கண்டிப்பாக தெரிய வேண்டிய பல விஷயங்களும் இருக்கிறது. சென்ட்ரல் கவர்மெண்டுடைய ஆயுஷ் அப்படிங்கிற ஒரு அமைச்சகம், மினிஸ்ட்ரியே இருக்குது. அது வந்து இந்த ஆல்டர்னேட்டிவ் சிஸ்டத்துக்கான ஒரு அமைச்சகம். அதில் வந்து A stands for Ayurveda and Y stands for Yoga naturopathy, U stands for Unani medicine and S stands for ரெண்டு சிஸ்டம், சித்தா அண்ட் சோவா ரிக்பா அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் சேர்ந்தது. ஹெச் ஸ்டாண்ட்ஸ் ஃபார் ஹோமியோபதி. இவ்வளோ சிஸ்டம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்டால் அங்கீகரிக்கப்பட்ட சிஸ்டங்கள். இதில் வந்து ஹோமியோபதிக்கு கிட்டத்தட்ட 300க்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய UG colleges all over India இருக்குது. கவர்மெண்ட் அண்ட் ப்ரைவேட் காலேஜஸ் இருக்குது. பிஜி எம்டி ஹோமியோபதி காலேஜஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 80 காலேஜஸ் வந்து all over India private and government colleges இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். இதில் எல்லாம் படித்து வர்றாங்க, நீட் எழுதி தான் படிச்சுட்டு வர்றாங்க. Central Council for Research in Homeopathy அப்படின்னு சொல்லி ரொம்ப அட்வான்ஸ் ரிசர்ச் எல்லாம் நடத்தக்கூடிய ஒரு அமைப்பும் இந்தியாவில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ரொம்ப அருமையான ரிசர்ச் எல்லாம் ரொம்ப லேட்டஸ்டான தகவல்களோட அது நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இன்றைக்கி படிக்கக்கூடிய எல்லா டாக்டர்ஸும் பிஜி யூஜி பிள்ளைகள் எல்லாருமே வந்து அதில் போய் கலந்து கொண்டு நிறைய ரிசர்ச்சஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது இல்லாமலும் நிறைய ரிசர்ச் சயின்டிஸ்ட் உருவாகியிருக்காங்க ஹோமியோபதியில். அடுத்தது நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் ஹோமியோபதி அப்படின்னு சொல்லி கல்கத்தாவில் மிக பிரம்மாண்டமான ஒரு ஆஸ்பத்திரியை கொண்டிருக்கிறது. ஒரு நாளைக்கு 2000 3000 பேஷண்ட்ஸ் அங்கே வந்து பயன்பட்டு செல்கிறாங்க. சில நேரங்களில் வந்து 7000 வரைக்கும் கூட பேஷண்ட்ஸ் அங்கே வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. இது கல்கட்டாவில் இருக்குது. அதே மாதிரி இன்னொரு NIH national institute of ஹோமியோபதியை வந்து டெல்லியில் ஆரம்பிப்பதற்கான எல்லா முயற்சிகளும் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் இந்த நேரத்தில் மறுபடியும் நான் உங்களுக்கு நினைப்பூட்ட விரும்புகிறேன். மக்களுக்கான ஒரு அவேர்னஸாக நான் சொல்ல விரும்புகிறேன். ஹோமியோபதியில் மருந்துகளில் எஃபெக்ட் இல்லை, அது இதை எடுத்தால் நாளாகும் சரியாகிறதுக்கு, அதில் வந்து ஸ்டீராய்ட்ஸ் கலந்துருக்கு, அதில் வந்து ஆல்கஹால் கலந்துருக்கு இப்படின்னு ரொம்ப கேவலமான விமர்சனங்கள் அப்பப்போ வந்து வந்து போயிட்டே இருக்கும். அது ஹோமியோபதியோட வளர்ச்சியை கண்டு பயப்படுகிறவர்கள் தான் இப்படிப்பட்ட விஷயங்களை பரப்புகிறாங்க. ஸ்டீராய்ட்ஸை நேரடியாக மருத்துவத்தில் வைத்து நாங்கள் கொடுப்போம், அது நிமித்தம் இவ்வளோப்பட்ட பாதிப்புகளெல்லாம் வரும்னு சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறது தப்பு இல்லையா? இதில் வந்து பொய்யா வந்து இதில் கலந்துருக்குன்னு அப்படின்னு பயமுறுத்தினான்னு சொன்னால் அதை எடுத்துக்கிட்டோன்னா ஆபத்து வரும்னு சொல்கிறாங்க. காமெடியாக இருக்குது. அடுத்து வந்து ஆல்கஹால் இன்றைக்கி வந்து சர்வசாதாரணமாக மக்கள்கிட்ட புழங்கிக்கிட்டு இருக்குது. அது ஒரு விஷயம், அதை விட்டுருங்க. ஆனாலும் மருந்துகளிலே நீங்கள் எடுக்கிற போது இவ்வளவு லிவர் டேமேஜஸ் வரும், இவ்வளவு ஸ்ப்ளீன் டேமேஜஸ் வரும் எல்லாம் ஓப்பனாக சொல்லியே மருந்து விற்கப்படுகிறது. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஹோமியோபதியில் இருக்கக்கூடிய ஆல்கஹால் வந்து எவ்வளவு மினிமமானது அப்படிங்கிறதுக்கு எல்லா சான்றுகளும் ப்ரூஃபுகளும் இருக்குது. ஆனாலும் அதை சொல்லி பயமுறுத்தி ஐயோ அதில் ஆல்கஹால் கலந்துருக்கு, உங்களை பயங்கரமாக லிவர் டேமேஜ் ஆயிரும் அப்படின்னு சொல்லி பொய் பரப்புகிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வேடிக்கையாக இருக்கிறது. உண்மையிலேயே பயன்படக்கூடிய மக்கள் நாளுக்கு நாள் பெருகிட்டே இருக்கிறாங்க. ஸோ நாங்களும் தொடர்ந்து இந்த அவேர்னஸை கிரியேட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். மிக அருமையான சிஸ்டம், சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாமல் உங்களோட நோய்களுக்கு தீர்வை தரக்கூடிய சிஸ்டம். தயவு செஞ்சு உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் நோய்களுக்கும் ஒரு ஹோமியோபதி மருத்துவரை அணுகி ஆலோசனை பெற்று நீங்கள் அடுத்து உங்களுடைய ஆரோக்கியத்தை பேணிக் கொள்ளும்படி அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். Be happy, be healthy, bye.